அருள் தரும் அபிராமி சரணமம்மா. அருள் தரும் அபிராமி சரணமம்மா. அருள் தரும் அபிராமி சரணமம்மா. உன் கடை கண் பார்வை வேண்டும் சரணமம்மா. அருள் தரும் அபிராமி சரணமம்மா. உன் கடை கண் பார்வை வேண்டும் சரணமம்மா. அருள் தரும் அபிராமி சரணமம்மா. மாதுளம் பூ நிறத்தாலே சரணமம்மா. என் மனமெல்லாம் நிறைந்தவளே சரணமம்மா. மாதுளம் பூ நிறத்தாலே சரணமம்மா. என் மனமெல்லாம் நிறைந்தவளே சரணமம்மா. அருள் தரும் அபிராமி சரணமம்மா. உயிருக்கு அடித்தளமே என் உணர்விற்குள் வாழும் தாயே. உயிருக்கு அடித்தளமே என் உணர்விற்குள் வாழும் தாயே. நீ இன்றி நான் இல்லை எந்த நிலையிலும் உந்தன் பாதம் சரணம். அருள் தரும் அபிராமி சரணமம்மா. வேருக்கு நீர் போல என் உயிருக்குள் கருவானாய். வேருக்கு நீர் போல என் உயிருக்குள் கருவானாய். பொன்னும் தந்தாய் பொருளும் தந்தாய் அன்னை அபிராமியே. வேருக்கு நீர் போல என் உயிருக்குள் கருவானாய், பொன்னும் தந்தாய் பொருளும் தந்தாய் அன்னை அபிராமியே. வம்சம் முழுது வாழ வைக்க அருளும் தந்தாய். ஆ, என் வம்சம் முழுது வாழ வைக்க அருளும் தந்தாய். சருகை போல அலைந்து திரிந்த எனக்கு வசந்த கால மலரை போல வாழ்வை தந்த அருள் தரும் அபிராமி சரணமம்மா. உன் கடை கண் பார்வை வேண்டும் சரணமம்மா. அருள் தரும் அபிராமி சரணமம்மா. அல்லும் பகலும் உன்னை நினைக்க வைத்து சொல்லிலும் செயலிலும் துணையாய் நின்று, அல்லும் பகலும் உன்னை நினைக்க வைத்து சொல்லிலும் செயலிலும் துணையாய் நின்று.
சால்வை அந்த கிஃப்ட் சால்வை எடுத்துருவாங்க.
நீங்க அன்பை காட்டினா போதும். கொடுக்குற மரியாதை சாமி கொடுத்தீங்கன்னா போதும்.
இல்ல இல்ல, வருஷம் வருஷம் எங்களை கூப்பிடணும் நீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா உண்டு.
அவ்வளவுதான், வேற எதுவுமே வேணாம். வருஷம் வருஷம் எங்களை கூப்பிடுங்க, நாங்க வரோம்.
அப்படியே மாத்தி.
ரொம்ப நன்றிண்ணே. நீங்க வந்து பிரதம கொடையை வந்து செஞ்சு கொடுத்தீங்க. ரொம்ப அழகா அற்புதமா இருந்தாங்க சாமி நேற்று.
அன்பு சார்ந்த நமது அபிராமி அம்மன் கோவில் தெரு பக்தர்களுக்கு மிகுந்த சந்தோஷம். நமது கோயில் தெரு பக்தர்கள் கோரிக்கையை நமது அறங்காவலர் குழுவினர் அனைவருமே ஏகமனதாக அதை அதோடு கொண்டு சென்றார் சொன்னார் பாருங்க. நாங்கள் வரலாற்று ஏடுகளை ஆய்வு செய்து இந்த பக்கம் வருவதற்கு ஏற்பாடு செய்தோம் என்று அதற்கு அவர்களுக்கு இந்த நேரத்தில் நம் நன்றிகளை தெரிவித்து மிகவும் சந்தோஷத்துடன் வாழ்த்து கொள்கிறோம். இதற்கு ஒத்துழைத்த குருக்கள் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நமது தெரு மக்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பக்தர்கள் அனைவருக்கும் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். கடந்த இரண்டு தின மூன்று இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக நமது ஆலயத்தின் கோவில் தெரு பக்தர்கள் அனைவரும் வந்து அறங்காவலர் குழுவுக்கு ஒரு கோரிக்கை வைத்தார்கள்.
எங்கள் பகுதியில் சித்திரை திருவிழாவின் போது சாமி பிரதட்சணை வரும்போது எங்கள் வழியாக தான் வருவாங்க. கடந்த பன்னெண்டு பதிமூன்று தினங்கள் வருடங்களாக வரவில்லை என்ற ஒரு ஆத்மார்த்தமான கோரிக்கையை அபிராமி முன்பு சமர்ப்பணம் செய்து எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். இந்த விவரங்களை எடுத்து நமது ஆலயத்தில் உள்ள பழைய பதிவேடுகளெல்லாம் ஆய்வு செய்த போது இதற்கு முன்பு நடைபெற்ற சித்திரை திருவிழாவின் போது சாமி இதே வழியாக தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற விவரம் நாங்கள் அறிந்தோம். அடுத்த முறை வந்து நம்ம கோயிலுடைய குருக்கள்கிட்ட அந்த விவரங்கள்லாம் கேட்டு தகவலை பெற்றுக்கொண்டோம். பெற்றுக்கொண்டு இப்போ உள்ள விவரங்களை உங்களை எல்லாம் அழைச்சு, இந்த பகுதி மக்களை எல்லாம் அழைத்து வந்ததுக்கான காரணம், வர முடியாததுக்கான காரணம் இரண்டையுமே உங்கள்கிட்ட வந்து தெரியப்படுத்தணும். அப்ப அண்ணன் சண்முகவேலு அவங்க தான் இந்த ஆலோசனையை கொடுத்தாங்க, எஸ்கேசி சண்முகவேலு அவங்க. ஏன்னா நீங்க வச்ச கோரிக்கை வந்து ஆத்மார்த்தமான கோரிக்கை. இதை இறைவனுக்கும் உங்களுக்கும் உள்ள தொடர்பு. அதை நிர்வாகத்தின் காரணம் காட்டியோ அதிகாரத்தை காரணம் காட்டியோ நபர்களை காரணம் காட்டியோ பிரிச்சிட முடியாது. ஏன்னா இது ஒரு பக்தனுக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு. இது ஒரு ஞானிகிட்ட கேட்கும்போது ஒருத்தர் சொன்னாராம், பக்தனுக்கும் சிஷியனுக்கும் என்ன சாமி வித்தியாசம் கேட்கும்போது சொன்னாராம், பக்தன் சொல்றதை இறைவன் கேட்பார், இறைவன் சொல்றதை சிஷியன் கேட்பார் அப்படின்னு சொன்னாங்களாம். அதே போல இன்றைக்கு சாமி அருள்மிகு பத்மகிரீஸ்வரர் அபிராமி அம்மன் நம்ம சொன்னதெல்லாம் கேட்டிருக்காங்க. நம்ம வச்ச கோரிக்கைக்கு ஏற்றுக்கொண்டாங்க. நம்மகிட்ட காசு பணம் இருக்கும், அதிகாரம் இருக்கும், அந்தஸ்து இருக்கும், வானளவிய தொடர்புகள்லாம் இருக்கலாம். அதெல்லாம் வச்சு யாரை வேணாலும் இந்த சந்து வழியா கூப்பிட்டு வரலாம், இந்த ரோட்டு வழியா கூப்பிட்டு வரலாம், இறைவனை கூப்பிட்டு வர முடியாது. அது உங்களுடைய ஆத்மார்த்தமான அந்த உணர்வு, அந்த வேண்டுதல் தான் இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. இனிமேல் தொடர்ந்து சுவாமி சித்திரை திருவிழாவின் போது நான்கு தினங்கள் உறுதியா அந்த பக்கம் வருவாங்க. அதை உங்களுக்கு எல்லாம் அறங்காவலர் குழு சார்பா இந்த இடத்துல மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். உங்கள்கிட்ட நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, தொடர்ந்து சாமி வரும்போது இன்னைக்கு நீங்க எந்த அளவுக்கு உங்களோட அன்பையும் சாமி மேல வச்சிருக்கக்கூடிய அந்த ஆத்மார்த்தமான உணர்வுகளை வெளிப்படுத்துனீங்களோ, அடுத்த சந்ததிகள் வரும்போதும் உங்க குடும்பத்துல இருக்கவங்களும் அதை வெளிப்படுத்தணும். ஏன்னா இது உங்களோட உரிமை. நீங்க ஒரு ஆயிரத்தி நானூறு சதுரடி இடம் வாங்குனீங்கன்னா வேலி போடுறீங்கல்ல, பத்து நாளைக்கு கூட போய் பாக்குறீங்கல்ல, சாமி நம்ம ரோட்ல வர்றதை வந்து யார் கண்காணிக்கணும்? நீங்க தான் பண்ணணும். பதிமூணு வருஷமா வரலைங்கிறது வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கீங்க, இது உங்களோட மிஸ்டேக். இந்த மாதிரி இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல தயவு செஞ்சு இருந்துடாதீங்க. எல்லா காலகட்டங்களையும் சண்முகவேல் மாதிரியே எங்களை மாதிரி ஆளுங்க இருந்துட மாட்டாங்க. இது உங்களோட உரிமை.
இந்த உரிமையை நீங்க இறைவன் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்திருக்காரு. வரக்கூடிய இன்னும் ஆயிரம் வருடம் ஆனாலும் இதை நீங்க தவற விட்டுறக்கூடாதுங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். உங்கள் அனைவருக்கும் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக இந்த அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை நீங்க உருவாக்கியதற்கு உங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயா. இந்த அபிராமி அம்மன் கோவில் தெரு வந்து திண்டுக்கல்லே மிக பழமையான தெரு. தொன்று தொட்டு சுவாமி வந்து திருவிழா ஆரம்பித்தா, சித்திரை திருவிழா ஆரம்பித்தா இந்த தெருவில் உலா வர்றது வழக்கமான ஒரு விஷயம். கும்பாபிஷேகத்திற்கு பாலாலயம் செய் பாலாலயம் செய்யப்பட்ட பிறகு பன்னிரெண்டு ஆண்டுகளாக சுவாமி இந்த தெருவில் வரல. தெருவும் சிதிலமாக இருந்தது. மேலும் வாகனங்கள்லாம் பெரிதானதால வர முடியலன்னு சொல்லி ஒரு காரணம் இருந்தது. இதுக்கிடையில் நாங்களும் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தோம். இந்த அறங்காவலர் குழு நியமனம் செய்யப்பட்ட பிறகு அவங்கள போய் நாங்கள் தெரு மக்கள்லாம் அணுகி இது மாதிரி சாமி எங்கள் தெருவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தாழ்மையாக ஒரு வேண்டுகோள் விடுத்தோம். அவங்க அதை தேர்ந்தெடுத்து ஆய்வு செய்து குருக்களும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கோவில் ஊழியர்களும் ஒத்துழைப்பு கொடுத்து சுவாமி வந்து நாலு நாட்கள் வருடா வருடம் வர்றதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இது எங்கள் மக்கள் எல்லாருக்குமே இன்றைக்கி சாமி வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து இந்த நாலு நாட்கள் ஒவ்வொரு சித்திரை திருவிழா அப்பவும் சாமி இந்த தெருவில் வரும் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இந்த உதவியை எங்களுக்கு செய்து கொடுத்த அறங்காவலர் குழுவுக்கு நன்றி, ஆலய நிர்வாகத்துக்கும் நன்றி. என்னுடைய பேர் வாசுதேவன்.